GEE CREATION TAMIL நேயர்களுக்கு வணக்கம். மேஷராசி அன்பர்களுக்கான மார்கழி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். மார்கழி மாதத்திற்கென்று தனி சிறப்புகள் பல உண்டு. மார்கழியை பொறுத்தவரை ஒரு பனி நிறைந்த ஒரு காலமாக இருந்தால் கூட அனைவராலும் வரவேற்கப்படக்கூடிய ஒரு மாதம் என்றுதான் இந்த மார்கழி மாதத்தை சொல்ல முடியும். மேஷராசி அன்பர்களை பொறுத்தவரை குருவினால் மிகப்பெரிய நன்மைகளை நீங்கள் பெறக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம் என்று சொல்லலாம். மாத தொடக்கத்திலேயே லாபஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு லாபங்களை தரக்கூடிய ஸ்தானத்திலேயே சஞ்சாரம் செய்கிறார். இதனால் பொருளாதாரத்தில் பற்றாக்குறை என்பது இனி இருக்காது. நீங்கள் கேட்காமலேயே உங்களை தேடி வந்து கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். உங்களுக்கு தேவைப்படுகின்ற பணத்தை யாரோ ஒருவர் கேட்காமலேயே கொண்டு வந்து உதவி செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை. உங்களோட பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சூரியனும் உங்கள் ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாயும் இணைந்து சஞ்சாரம் செய்யக்கூடிய சூழ்நிலையில் இந்த மாதம் உங்களுக்கு இனிமையாக கடந்து செல்லும். மார்கழி மாதம் 6ஆம் தேதி மிதுன ராசிக்கு குரு வக்கர இயக்கத்தில் செல்லப் போகிறார். அவர் பார்வை பதியும் இடங்கள் எல்லாம் பலம் பெறப் போகின்றன. அதனால் உங்களுக்கு பல பயன்கள் கிடைக்கப் போகின்றன. நீண்ட நாட்களாக கைவிட்டு போன வரன்கள் எல்லாம் இப்பொழுது தானாக உங்கள் வாசல் கதவை தட்டி உங்களுடைய திருமண யோகத்தை உயர்த்தி பிடிக்கப் போகின்றன. தடைப்பட்ட காரியங்கள் தானாக முடிவடைவதை பார்த்து உங்கள் உள்ளம் பூரிக்கப் போகிறது. சகோதர சகோதரிகளுக்கிடையே பாகப்பிரிவினைகள் எல்லாம் சுமூகமாக முடியக்கூடிய ஒரு நேரமும் இந்த மார்கழி மாதம்தான். பொருளாதார நிலை உயர வெளிநாடு செல்ல நினைத்தவர்களுக்கெல்லாம் இங்கேயே நல்ல நிலையில் வேலை கிடைத்து நல்ல சம்பளத்துடன் மன நிறைவுடன் அவர்கள் வாழ்க்கையை துவங்கக்கூடிய வாய்ப்பு எல்லாம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கும். மார்கழி மாதம் 7ஆம் தேதி தனுசு ராசிக்கு சுக்கிர பகவான் செல்ல போகிறார். உங்கள் ராசிக்கு 2, 7 இந்த 2 இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் பாக்கியஸ்தானத்தில் வந்து அமரக்கூடிய நேரத்தில் பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் ஏற்படும். வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். அள்ளி கொடுக்கக்கூடிய சுக்கிரன் நல்ல இடத்தில் வந்து அமரப்போவதால் எல்லா வழிகளிலும் உங்களுக்கு நன்மை நடக்கும். பொருளாதார நெருக்கடி உங்களை விட்டு அகன்றுவிடும். உத்தியோகத்தில் உயர் பதவிகளும் ஊதிய உயர்வும் கிடைப்பதற்கான அறிகுறி எல்லாம் இப்பொழுதே தெரிய ஆரம்பிக்கும். நல்ல சந்தர்ப்பங்கள் உங்களை நாடி வரக்கூடிய ஒரு நேரம் என்று சுருக்கமாக சொல்லலாம். மார்கழி மாதம் 30ஆம் தேதி மகர ராசிக்கு செல்லும் செவ்வாய் அங்கு உச்சம் பெற்று அமரப்போகிறார். ராசிநாதன் செவ்வாய் உச்சம் பெறும் இந்த நேரம் அற்புதமான ஒரு நேரம் என்று சொல்லலாம். எந்த செயலை செய்தாலும் அதற்கான முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். இடம் வாங்குவது, பூமி வாங்குவது போன்றவற்றில் ஆர்வம் அதிகரிக்கும். உடன் பிறப்புகளும் உடன் இருப்பவர்களும் உறுதுணையாக உங்களிடம் நடந்து கொள்வார்கள். கடன் சுமை குறையும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய பல நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்கள் இல்லத்தில் நடக்கும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கெல்லாம் புதிய பொறுப்புகள் கிடைக்கும் நேரம்.
அதே நேரத்தில் வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல எதிர்பார்ப்புகளும் ஏற்றமான ஒரு காலமும் இதுதான். பல சலுகைகள் கிடைத்து பல நல்ல மாதிரியான மனிதர்களை சந்தித்து உங்கள் வாழ்க்கையின் தரத்தை உயர்த்தி கொள்ள மேஷராசி அன்பர்களுக்கு இந்த மார்கழி மாதம் மிகப்பெரிய நன்மையை செய்யும். நீங்கள் மாணவர்களாக இருந்தீர்கள் என்றால் பல நல்ல விஷயங்களை எல்லாம் நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த மாதத்தில் உண்டு. பெண்களாக இருந்தீர்கள் என்றால் கல்யாண கனவு நிறைவேறுவதற்கான பிள்ளையார் சுழி இந்த காலத்தில் போடப்படும். ஆக மேஷராசி அன்பர்களை பொறுத்தவரை குரு பகவானால் அவர்களுக்கு ஒரு ஏற்றமான வாழ்க்கை காத்திருக்கிறது. இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.